ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். ஓபிஎஸ் யாரு? நீங்கள் ப்ராப்பப் பண்ண ஒரு ஆள். அவர் என்ன கேட்டார்?
ம்.
அப்பாயின்மெண்ட் தானே கேட்டார் பிஎம் கிட்ட. நீங்கள் இபிஎஸோட சேர்ந்து கொடுக்க வேணான்னா பிரைம் மினிஸ்டர் அன்னைக்கு அங்கே தானே தங்குனாரு, தூத்துக்குடியில் தானே வந்து இறங்குனாரு, அங்கே கொடுங்க.
ம்.
அதுவும் கேள்வி கேட்க கேட்கும்போது என்கிட்ட கேட்டிருந்தா நான் அரேஞ்ச் பண்ணியிருப்பேன்னு சொன்னது வந்து அது நியாயம் இல்லாத பதில். அதனால தான் ஓபிஎஸ் வந்து அந்த கால் லிஸ்டெல்லாம் எடுத்து காமிக்கிறார். நான் கூப்பிட்டேங்க, காலை எடுக்கலை, இது நியாயம் இல்லை. சி ஓபிஎஸ் வந்து உங்கள் கூட நீங்கள் வச்சுக்க வேண்டிய ஒரு ஆள். அவர் உங்களை மீறி எங்கேயும் போக மாட்டார்.
வேற இடமும் இல்ல.
உங்க இல்லை உங்களால் அரசியல் வாழ்க்கையை நாசமாக்கி கொண்டவர். அவரோட அழுக்கு அரசியல் வாழ்க்கை நாசமாக போனதுக்கு காரணம் பாஜக தான், யாருமே கிடையாது.
C V Shanmugam,
இவங்களால C V Shanmugam, so உதயகுமாரை விட Shan C V Shanmugam ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஆள்.
C V Shanmugam
ஏன் அவரை நீங்கள் வந்து அவர் பேசுகிற பேச்சை வச்சுலாம் நீங்கள் எடை போட முடியும். Is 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 a strong man, ground worker.
ground worker, ground worker.
அவருக்கு வந்து அந்த லீகல் பாயிண்ட்ஸ் எல்லாம் தெரியும். அவர் தானேங்க இவங்க ஓபிஎஸ் குரூப் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அந்த இணை பொ பொதுச் செயலாளர் சாரி ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர்லாம் இருந்தது, அது அது அந்த பதவி நீடிக்குதுன்னு ஒரே பாயிண்ட்ல முடிச்சிட்டாரு. இது ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் எல்லாம் கரெக்டு தான், தேர்ந்தெடுத்தது தான், இல்லை இல்லைன்னு நான் சொல்ல. பட் அந்த பொதுக்குழுவில் எங்களை எதிர்த்து பேசக்கூடிய அந்த சுச்சுவேஷனில் அந்த ரெசல்யூஷனை கொண்டு வந்து வைக்கிறதுக்கு மறந்துட்டாங்க. பொதுக்குழு முடிஞ்சு போச்சு, ரெசல்யூஷன் வந்து ஆட்டோமேட்டிக்காக இன்வேலிட் ஆகி போச்சுன்னு சொல்லி அந்த பாயிண்ட்டை கொண்டு வந்த ஒரு சி வி சண்முகம்.
இல்ல அவர் சேர்த்துக்கணும்ல, இவர் வர வரன்னு அவர் சேர்த்துக்கணும், தயாரா இருக்கணும்ல.
சரி, அது அது நியாயமான ஒரு கேள்வி, நான் இல்லைன்னு சொல்ல.
ஓகே,
பட் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இவங்கள சேர்த்துக்க மாட்டார்,
அமமுக உள்ள இருக்காதுன்றீங்க, என்டிஏ உள்ள கூட.
ரொம்ப கடினம். அவர் அவர் ஏற்றுக்க மாட்டாருங்க. அவர் எப்படி அவருடைய அத்தாரிட்டியை டைல்யூட் பண்றதை ஒரு தலைவர் எப்படி ஏற்றுப்பாருன்னு நான் கேட்குறேன்.
ஏங்க கட்சிக்குள்ள ஏத்துக்கலன்னா பரவாயில்லங்க, என்டிஏக்குள்ள கூட சேர்க்காம போனா என்னங்க அர்த்தம்?
அது கரெக்டு அருள்மொழிவர்மன், உங்களுடைய கேள்வி நியாயமானது, எனக்கு புரியுது. பட் பாலிடிக்ஸ் அப்படிதான் ஒர்க் பண்ணும். பாலிடிக்ஸ் வேற எப்படியும் ஒர்க் பண்ணாது. அது வந்து நம்ம பாலிடிக்ஸ்ன்னும் போது அது வந்து நமக்கு பெரியவர்கள் பெருசா தெரியுது.
பெருசா தெரியுது. கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
இது மனுஷ இயல்புங்க. இதை வந்து நான் இது மனுஷ இயல்பு,
நீ எக்ஸாகரேட் பண்ணல.
இது ரொம்ப ரொம்ப சாதாரண ஒரு விஷயம். ஒரு நமக்கு பிடிக்காதவங்க யாராவது ஒருத்தருக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்ன என்னென்னலாம் பண்ண அனுபவி, அதுக்காக வந்து அவங்கள சேர்த்துக்கவே மாட்டோங்கிறதெல்லாம் இல்லை. கொஞ்ச காலத்தில் சேர்த்துக்கிட்டோம் சேர்த்துக்கலாம். ஆனால் அது வந்து மனுஷ இயல்பு. எப்படியெல்லாம் பண்ணியிருப்பீங்க, என்னெல்லாம் ஆட்டம் ஆடினீங்க, அந்த மாதிரி தான். சி இது எல்லா கட்சியிலையும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏன் திமுகவில் யாருக்குமே அந்த மாதிரி நடக்கலையா?
நடந்திருக்கு.
பொன்முடி அவர்களுக்கு நடக்கலையா அன்னைக்கு? அதை அதை சிரிக்கிறவங்க திமுகவில் இல்லவே இல்லையா? இருக்கிறாங்கல்ல. அந்த மாதிரியான விஷயங்கள் தான் இது.
ஸோ அமமுக என்டிஏ விட்டு கிட்டத்தட்ட வெளியேறதான் நீங்க கருதுறீங்க.
இப்போதைக்கு அவங்க என்டிஏல இல்லை.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் Fourth Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய இணைகிறார் டெக்கன் ஹெரால்டு ஊடகத்தின் ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர், மரியாதைக்குரிய திரு சிவபிரியன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ttv dinakaran சொல்லிருக்கக்கூடிய இந்த கருத்துக்கள் இருக்கு இல்லையா, எடப்பாடி பழனிசாமியான தலைமையை ஏற்றுக்க மாட்டேன் அப்படிங்கிறது, நயினார் வந்து ஒரு ஆணவம் பிடிச்ச தலைவராக இருக்கிறாரு, அண்ணாமலை பாருங்க சூப்பராக எங்களை கோஆர்டினேட் பண்ணாருன்னு சொன்னதெல்லாம் இருக்கட்டுமே, ரொம்ப புதுசாக இருக்குது, புதுமையாக இருக்குது, ஏன் விஜய் கிட்ட போனால் என்ன அப்படின்லாம் கேட்குறாரு. என்ன நிலைமையில இருக்கிறாரு டிடிவி?
சரி, டிடிவியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயமா நம்ம இதை பார்க்கணும். ஒன்று வந்து நயினார் அவர்கள் தமிழக பாஜக தலைவராக பதவியேற்ற பிறகு கூட்டணி கட்சியினரை அரவணைத்து செல்லவில்லைங்கிற கம்ப்ளைண்ட் இருக்கு. அது கொஞ்சம் நியாயமானதும் கூட, நான் ஏற்றுக்கிறேன்.
ம் நியாயமானதுன்றீங்க.
ஆமாம், அவர் மீது இருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட்ல கொஞ்சம் நியாயம் தர்மம்லாம் இருக்கு.
ம் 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 ம்
ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். ஓபிஎஸ் யாரு? நீங்கள் ப்ராப்பப் பண்ண ஒரு ஆள். அவர் என்ன கேட்டார்?
ம்
அப்பாயின்மெண்ட் தானே கேட்டார் பிஎம் கிட்ட. நீங்கள் இபிஎஸோட சேர்ந்து கொடுக்க வேணான்னா பிரைம் மினிஸ்டர் அன்னைக்கு அங்கே தானே தங்குனாரு, தூத்துக்குடியில் தானே வந்து இறங்குனாரு, அங்கே கொடுங்க.
ம் ம்
எடப்பாடி பழனிசாமிக்கு திருச்சியில் கொடுங்க, ஓபிஎஸ்க்கு தூத்துக்குடியில் கொடுங்க. வரமாட்டேன்னு சொல்லுவார் என்ன ஓபிஎஸ்?
கட்டாயம் வந்திருப்பாரு,
சந்திர மண்டலத்தில் வச்சாலும் வருவாரா வரமாட்டாரா ஓபிஎஸ்? நீங்கள் சொல்லுங்க, கிண்டலுக்கு இல்லை.
கட்டாயம் வந்திருப்பாரு.
அப்போ ஓபிஎஸ் ஓவர் சைட் பண்ணி ஓபிஎஸ்ஸை நெக்லெக்ட் பண்ணது யாரு? இப்போ நீங்கள் பண்ணலாமா? அதுவும் கேள்வி கேட்க கேட்கும்போது என்கிட்ட கேட்டிருந்தா நான் அரேஞ்ச் பண்ணியிருப்பேன்னு சொன்னது வந்து அது நியாயம் இல்லாத பதில். அதனால தான் ஓபிஎஸ் வந்து அந்த கால் லிஸ்டெல்லாம் எடுத்து காமிக்கிறார். நான் கூப்பிட்டேங்க, என் காலை எடுக்கலை, இது நியாயம் இல்லை.
ம்
சி, ஓபிஎஸ் வந்து உங்கள் கூட நீங்கள் வச்சுக்க வேண்டிய ஒரு ஆள். அவர் உங்களை மீறி எங்கேயும் போக மாட்டார்.
வேற இடமும் இல்லை.
உங்க இல்லை, உங்களால் அரசியல் வாழ்க்கையை நாசமாக்கி கொண்டவர். அவரோட அழுக்கு அரசியல் வாழ்க்கை நாசமாக போனதுக்கு காரணம் பாஜக தான், யாருமே கிடையாது, அவங்க தான் அது. அப்புறம் கூட்டங்களுக்கு டிடிவி அவர்களை அழைப்பதில்லை, அது போன்ற ஒரு கம்ப்ளைண்ட்ஸ்லாம் நிறைய இருக்குது. ஸோ அதனால் அந்த விமர்சனம் சரியான விமர்சனம், அவர் அரவணைத்து செல்லவில்லை அப்படிங்கிறது. ஆனால் இப்போ டிடிவி புதுசாக பேசுகிறார்ல, இப்போ ரெண்டு நாளாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக ஏற்றுக்க மாட்டோங்கிறது, இது எல்லாமே வந்து எனக்கு என்னமோ இபிஎஸ்க்கு எதிராக எல்லா பக்கமும் ஒரு போர்க்கொடி உயரும்.
ம்
சரி, அவர் அன்னைக்கு வந்து எங்களை சேர்த்துக்கல, நாங்கள் வெளியில் வர்றோங்கிறதே இபிஎஸ்க்கு ப்ரெஷர் தான்.
ஓகே.
நீங்கள் அம்மாவினுடைய தொண்டர்கள் எல்லாரையும் ஒருங்கிணைக்கணும்னு அவர் சொல்கிறார்ல, ஏடிஎம்கேவோட ஓட்ஸை ஒரு அணிலையாவது வச்சுக்கோங்க, ஒரே கட்சியிலன்னா ஒரு அணியில் வச்சுக்கோங்க, அதுவும் ப்ரெஷர், ஓபிஎஸ் போட்டதும் ப்ரெஷர் எல்லாமே.
ம் ம் ம்
பட் இது புதுசாக எங்கேருந்து முளைச்சிதுன்னு ஆக்சுவலாக தெரியல.
ஏன் அப்படி பேசுறாருன்னு கேட்குறேன்.
அதுதான் சொல்கிறேன். அப்போ அவர் வந்து எக்ஸிட் ரூட்டு எக்ஸிட் ஆயிட்டார். அவர் வந்து இனிமே பாஜகவோட போறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு அவர் நினைக்கிறாரு.
இல்ல, ஒருவேளை செங்கோட்டையன் போன்ற ஆட்களை வச்சு எடப்பாடி பழனிசாமி இக்னோர் பண்ணி அவரை ஒதுக்கி தள்ளி வேற ஒரு சிஎம் கேண்டிடேட் உருவாக்கி
இல்லை, அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இன்னைக்கு இருக்கிற அதிமுகவில் கிடையாது.
நடக்கவே வாய்ப்பு இல்லை.
எனக்கு தெரிஞ்சு நடக்காது.
ஓகே
அப்படி நடக்கணும்னா அதிமுகவில் பூகம்பம் வரணும்.
okay
அந்த பூகம்பம் யாரால வரணும்னு சொல்றேன். அப்படிலாம் வந்தாதான் அங்கே நடக்கும்.
okay.
SP Velumani, Thangamani, திரு கே பி முனுசாமி, நம்ம உதயகுமார்,
Udhayakumar, R B Udhayakumar, C V Shanmugam,
இவங்களால C V Shanmugam. So உதயகுமாரை விட Shan C V Shanmugam ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஆள்.
C V Shanmugam
ஏன் அவரை நீங்கள் வந்து அவர் பேசுகிற பேச்சை வச்சுலாம் நீங்கள் எடை போட முடியாது. Is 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 a strong man, ground worker.
ground worker, ground worker.
அவருக்கு வந்து அந்த லீகல் பாயிண்ட்ஸ் எல்லாம் தெரியும். அவர் தானேங்க இவங்க ஓபிஎஸ் குரூப் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அந்த இணை பொதுச் செயலாளர் சாரி ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர்லாம் இருந்தது, அது அது அந்த பதவி நீடிக்குதுன்னு ஒரே பாயிண்ட்ல முடிச்சிட்டாரு. அது ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் எல்லாம் கரெக்டு தான், தேர்ந்தெடுத்தது தான், இல்லை இல்லைன்னு நான் சொல்ல. பட் அந்த பொதுக்குழுவில் எங்களை எதிர்த்து பேசக்கூடிய அந்த சுச்சுவேஷனில் அந்த ரெசல்யூஷனை கொண்டு வந்து வைக்கிறதுக்கு மறந்துட்டாங்க. பொதுக்குழு முடிஞ்சு போச்சு, ரெசல்யூஷன் வந்து ஆட்டோமேட்டிக்காக இன்வேலிட் ஆகி போச்சுன்னு சொல்லி அந்த பாயிண்ட்டை கொண்டு வந்தவர் சி வி சண்முகம். இன்னைக்கு லீகல் ஃபைட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே சி ரெண்டு மூணு லீகல் ஃபைட்ஸில் மிகப்பெரிய தோல்வி அதிமுக.
ம் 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 ஸ்டாலின்லாம் தோல்விதான்.
இந்த உங்களுடன் ஸ்டாலின் விஷயத்தெல்லாம் தோல்வி ஒத்துக்கிறோம். ஆனால் நிறைய வெற்றிகளும் இருக்கிறது.
ம் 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 ம்
ஸோ இவங்க இந்த அஞ்சு பேர் ப்ளஸ் நத்தம் விஸ்வநாதன், அப்புறம் ஆர்பி உதயகுமார், இவங்கெல்லாம் சேர்ந்து ஏதாவது ஒரு பொற்கொடி உயர்த்தினா மட்டும்தான் அதிமுகவில். பட் அந்த ப்ராபபிலிட்டியை நான் இப்போ பார்க்கல.
அதுவும் இவங்களாம் சேர்ந்து பண்ணணுன்றீங்க.
ஆமாம், சி இபிஎஸ் அவர்களை நீங்கள் எதிர்க்க வேண்டும் என்றால் ஒரு பத்து பதினஞ்சு பேர் சேர்ந்தாதான் நீங்கள் எதிர்க்க முடியும்.
ஓகே,
தனியாக ஒரு ஆளாலாம் அவர் ஏங்க கட்சி அவர்கிட்ட இருக்குங்க.
முடியாது.
அவர் எப்படி சி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் அவர் எப்படி கட்சியை கைப்பற்றணும் அதெல்லாம் மேட்ரு கிடையாது. கட்சி யார்கிட்ட இருக்கு, அவ்வளோதான்.
எடப்பாடி பழனிசாமி கிட்ட தான் இருக்கு.
அப்போ நீங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு தலைவருக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்தணும், அப்போ நீங்கள் எவ்வளவு ஸ்ட்ராங்காக நீங்கள் இருக்கணும் உங்கள் எதிரணி, அது இம்பார்ட்டண்ட்டாக இருக்குல்ல.
ஓகே, அப்ப டிடிவி இவ்வளவு ஸ்ட்ராங்கா அதை பேசுறாரு, இன்னைக்கு அதை வலியுறுத்துறாருன்னா இன்னொன்னு கூடுதலா சொல்றாரு, நான் வெளியேறினதுக்கு காரணம் பாஜக தாங்க, அவங்க தான் என்னைய உள்ள சேர்க்கறதுக்கான வேலையை பார்க்கணுன்றாரு.
அதை தான் சொல்கிறேன். இல்லை, அதை தான் ஃபஸ்ட்டு அதை தான் சொல்லிட்டு இருந்தார்.
ஆமா.
அதுக்கப்புறம் பாஜக கிட்டேருந்து அந்த ஸ்டேட்மெண்ட் வரல, நீங்கள் சும்மா வாங்க அப்படின்னு கூப்பிடும் போது அவர் என்ன பண்ணுறாருன்னா, இப்போ அந்த விஜய் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அந்த ஆப்ஷனை ஆம்பிளிஃபை பண்ணி காமிக்கிறாரு.
ம்ஹும், ம்ஹும்.
வேற வழி இல்லை, நான் போகிறேன், என்ன நீங்கள் தான் அனுப்பிச்சிங்க, ஏன் எனக்காக ஒரு காரணம் வேணும்ல.
இல்ல அவர் சேர்த்துக்கணும்ல, இவர் வர வரன்னு அவர் சேர்த்துக்கணும், தயாரா இருக்கணும்ல.
சரி, அது அது நியாயமான ஒரு கேள்வி, நான் இல்லைன்னு சொல்ல.
ஓகே,
பட் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இவங்கள சேர்த்துக்க மாட்டார்,
அமமுக உள்ள இருக்காதுன்றீங்க, என்டிஏ உள்ள கூட.
ரொம்ப கடினம். அவர் அவர் ஏற்றுக்க மாட்டாருங்க. அவர் எப்படி அவருடைய அத்தாரிட்டியை டைல்யூட் பண்ணுறத ஒரு தலைவர் எப்படி ஏற்றுப்பாருன்னு நான் கேட்குறேன்.
ஓகே, ஏங்க கட்சிக்குள்ள ஏத்துக்கலன்னா பரவாயில்லங்க, என்டிஏக்குள்ள கூட சேர்க்க மாட்டோம்னா என்னங்க அர்த்தம்?
அது கரெக்டு அருள்மொழிவர்மன், உங்களுடைய கேள்வி நியாயமானது, எனக்கு புரியுது. பட் பாலிடிக்ஸ் அப்படி தான் ஒர்க் பண்ணும், பாலிடிக்ஸ் வேற எப்படியும் ஒர்க் பண்ணாது.
At the end of the day உங்களுக்கு விக்டரி தானேங்க பேச போகுது, விக்டரி நோக்கி நகரணுமா வேணாமா?
ஏங்க அதெல்லாம் கரெக்டுங்க, விக்ட்ரி ஓகேங்க, ஜெயிச்சுட்டா பரவாயில்லைங்க, தோத்துட்டா என்னங்க பண்ணுறது? நான் அதையும் ஒரு பாலிட்டிஷியனாக அந்த ப்ராபபிலிட்டியும் நான் யோசிக்கணுங்க.
ஓகே
ஒரு காலத்தில் நான் அவங்க முன்னால் போய் நான் நின்றுக்கிட்டு இருந்தேங்க. எல்லாருமே நாங்கள் போய் அவங்க கிட்ட நின்று அவங்க சொன்ன வேலைகளை கை கட்டி அவர்கள் சொன்ன வேலையை பார்த்து கொண்டிருந்தோம். இன்னைக்கு தான் டைடு இந்த பக்கம் மாறி இருக்கு. நாங்கள் கை கட்டி நீ நாங்கள் வந்து சொல்ற இடத்துல இருக்கோம், அவங்க கை கட்டுற இடத்துல அவங்க இருக்காங்க. ஸோ அது நீடிக்கட்டுமே நினைக்கிறது வந்து ரொம்ப இயல்பான ஒரு அரசியல், ஒரு பொலிட்டிக்கல் திங்கிங்.
ஓகே
அது பாலிடிக்ஸ் வந்து ரூத்லெஸ் தாங்க, அப்படிதான் இருக்கும்.
ஓகே,
எல்லாரும் சொல்றாங்களே செங்கோட்டையன் அவர்கள் தான் எடப்பாடி பழனிசாமியை ஏற்றி விட்டார். ஆமா, இல்லைன்னு யாருமே சொல்லலையே.
ஏத்தி விட்ட ஏணியை ஏத்தி உடைக்கிறாருங்க.
அதெல்லாம் உடைக்கிறது தாங்க அரசியல். அரசியல்ல வந்து இந்த பந்தம் பாசம் இதெல்லாம் எதுவும் கிடையாது, எதுவுமே கிடையாது. Politics transcends everything. அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் அண்ணா திமுகவிலையும் திமுகவிலையும் இருந்து ஆண்டிப்பட்டி தொகுதியில அண்ணன் ஜெயிச்சு தம்பி தோக்கலையா?
இந்த இப்ப அப்பா அம்மா அடிச்சுக்கிறாங்களே,
அதை தான் சொல்றேன். பொலிட்டிக்கல் பவர், அந்த பவர் is poison அப்படின்னு சோனியா காந்தி சொன்னாங்க, சும்மா சொல்லலை, அந்த உணர்வு தான் அது சொன்னாங்க.
power is poison.
Power is poison, it it is poison.
Okay
அது உங்களை அப்படிதான் வச்சிருக்கோம். எந்த அரசியல்வாதியாக இருந்தாலும் இன்னைக்கு இந்த சுச்சுவேஷன்ல டிடிவி இருந்தாலும் அவர் அப்படிதான் பண்ணுவார்.
ஓகே, அப்ப டிடிவி ஆப்ஷன் விஜயா தான் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா, இல்ல விஜய் ஏத்துக்க வாய்ப்பு இருக்குமா?
யாராக இருந்தாலும் அப்படிதான். அன்லெஸ் பிஜேபி ஏதாவது உள்ள பூந்து எடப்பாடி அவர்களை கன்வின்ஸ் பண்ணி இல்லை அவங்க இருக்கணும் அப்படின்னு ஒரு கமிட்மெண்ட்டை வாங்கி கொடுத்தாதான் பண்ண முடியும். சி அதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்கு. பட் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களினுடைய அந்த பயம் வந்து அது நேச்சுரலான ஒரு ஃபியர். அதை அதையும் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும்.
ஓகே,
சி இதில் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இது வந்து கட்சி வந்து இந்த கட்சி பிளவுபடும் போது நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கிறது. இது நீங்கள் பின்னால் போய் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்கும். ஏன்னா இந்த சசிகலா தினகரன் அவர்களுடைய ஃபேமிலி வந்து ஆல் பவர்ஃபுல் ஃபேமிலியாக ஒரு காலத்தில் இருந்தாங்க.
ம் உண்மை.
ஸோ ஒரு all powerful family vested with all power சடனாக அவங்க இறங்கும்போது அவர்களுக்கான எதிர்ப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். மனுஷ இருந்தன, அப்போ என்னென்னலாம் பண்ணீங்க எங்களை, இப்போ அனுபவிங்க. அதாவது ரொம்ப ரொம்ப மனித மனித இயல்பு.
மனித இயல்பு, ரொம்ப சாதாரணமான மனித இயல்பு, அது
அது வந்து நம்ம பாலிடிக்ஸ்ன்னும் போது அது வந்து நமக்கு பெரிய பெருசாக தெரியும்.
பெருசா தெரியுது. கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
இது மனுஷ இயல்புங்க. இதை வந்து நான் இது மனுஷ இயல்பு.
நீ எக்ஸாகரேட் பண்ணல.
இது ரொம்ப ரொம்ப சாதாரண ஒரு விஷயம். ஒரு நமக்கு பிடிக்காதவங்க யாராவது ஒருத்தருக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்ன என்னென்னலாம் பண்ண அனுபவி, அதுக்காக வந்து அவங்கள சேர்த்துக்கவே மாட்டோங்கிறதெல்லாம் இல்லை. கொஞ்ச காலத்தில் சேர்த்துக்கிட்டோம் சேர்த்துக்கலாம்.
எஸ்,
ஆனால் அது வந்து மனுஷ இயல்பு. எப்படியெல்லாம் பண்ணியிருப்பீங்க, என்னெல்லாம் ஆட்டம் ஆடினீங்க, அந்த மாதிரி தான். சி இது எல்லா கட்சியிலையும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏன் திமுகவில் யாருக்குமே அந்த மாதிரி நடக்கலையா?
ம் நடந்திருக்கு.
பொன்முடி அவர்களுக்கு நடக்கலையா அன்னைக்கு? அதை அதை சிரிக்கிறவங்க திமுகவில் இல்லவே இல்லையா? இருக்கிறாங்கல்ல. அந்த மாதிரியான விஷயங்கள் தான் இது.
ஸோ அமமுக என்டிஏ விட்டு கிட்டத்தட்ட வெளியேறதான் நீங்க கருதுறீங்க.
இப்போதைக்கு அவங்க என்டிஏல இல்லை, அதுதான் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். பட் அவங்கள கூட்டிகிட்டு வரணுமா இல்லையாங்கிற முடிவை பிஜேபி எடுக்கணும். பட் அந்த சுவிட்சை வந்து எடப்பாடி தான் வச்சுருக்காரு. அந்த லைட் எரியணுமா வேணாமா, அந்த அந்த ரூம் வந்து இருட்டாக இருக்கணுமா வெளிச்சமாக இருக்கணுமான்னு அவர் தான் வச்சுருக்காரு அந்த சுவிட்ச்.
வேணாமான்றது எடப்பாடி கையில் இருக்கு.
இல்லை ஃபேன் சுவிட்ச், ஃபேன் ஓடணுமா ஃபேன் ஆஃப்லேயே இருக்கணுமான்னு அவர்கிட்ட தான் இருக்கு. அந்த விஷயத்தில் வந்து சி இந்த அலையன்ஸோட லீடர் அவர் தான்.
ஓகே,
பிஜேபி சொல்லலாம். அந்த இடத்துல இருந்து தான் நான் பேசுகிறேன். செங்கோட்டையன் அவர்களை பிஜேபி என்கரேஜ் பண்ணது தவறுன்னு.
எக்ஸாக்ட்லி. பல விதமான விஷயங்களை வந்து ரொம்ப பொறுமை, எளிமை, ஆழமாக கொடுத்தீங்க சார். மிக்க நன்றி.
நன்றி.
நன்றி. மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.